அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். கடைசியா பார்த்தத சுருக்கமா பார்த்துடலாம். கங்காதேவி சந்தனு மகாராஜா முன்னாடி தோன்றி அவரோட மகனான தேவவிரதனை அறிமுகம் செஞ்சு, என்னால வளர்க்கப்பட்ட உங்களோட மகனை நீங்க ஏத்துக்கோங்கன்னு சொல்லி தேவவிரதனை ஒப்படைக்கிறாங்க. தன் மகனான தேவவிரதனை பார்த்து பெரும் மகிழ்ச்சியில சந்தனு மகாராஜாவுக்கு பேச வார்த்தையே வரல, திகைச்சு போய் நிக்கிறாரு. இதுவரைக்கும் முந்தைய பதிவுல பார்த்தோம். அடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத இனி பார்க்கலாம். சூரியனை போல ஜொலிக்கிற தன்னோட மகனான தேவவிரதனை தன்னோட அஸ்தினாபுர அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போறாரு சந்தனு மகாராஜா. மகிழ்ச்சியின் உச்சத்துல இருந்தாரு சந்தனு மகாராஜா. மிக சிறந்த குணங்களை கொண்ட தன் மகனான தேவவிரதனுக்கு யுவராஜ பட்டம் சூட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாரு. பெரும் கீர்த்தியுள்ள தேவவிரதன் தன்னோட ஒழுக்கத்தாலையும் திறமையாலையும் தன்னோட தந்தையையும் தேச மக்களையும் மகிழ்விக்கிறாரு. அளவில்லாத சக்தியை கொண்ட சந்தனு மகாராஜா தன் மகனோட மகிழ்ச்சியா வாழ்றாரு. இப்படியே மகிழ்ச்சிகரமா நாலு வருஷம் போகுது. பிறகு ஒரு நாள் சந்தனு மகாராஜா யமுனை நதிக்கரையோரமா போயிட்டு இருக்கும்போது தன்னோட வாழ்நாள்லயே இதுவரைக்கும் அனுபவிக்காத ஒரு வாசனைய உணர்றாரு. அந்த வாசனை எங்கிருந்து வருது அப்படின்னு தேடி போறாரு. அப்போ தேவதை போல ரூபம் கொண்ட ஒரு செம்படவ பெண்ணை, அதாவது மீனவ பெண்ணை பார்க்கிறாரு. கருமையான கண்களை கொண்ட அந்த பெண்ணை பார்த்து, பெண்ணே நீ யாரு, எவருடைய பெண், இங்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சந்தனு மகாராஜா கேக்குறாரு. அதுக்கு அந்த பெண், நான் ஒரு மீனவ பெண், எனது தந்தை செம்படவ அரசர் ஆவார். என் தந்தையின் கட்டளையின் பேர்ல தான் நான் இங்க புண்ணியத்துக்காக ஓடம் ஓட்டுறேன், உங்களுக்கு நலம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அழகும் சொல் இனிமையும் மனமும் நிரம்பிய தேவதை ரூபம் கொண்ட அந்த பெண்ணை திருமணம் செஞ்சிக்க விரும்புறாரு சந்தனு மகாராஜா. தன்னோட இந்த விருப்பத்தை அந்த செம்படவ அரசனுக்கு போய் சொல்றாரு. அந்த செம்படவ அரசன், அவ ஒரு பொண்ணா பிறந்ததால அவளை யாராவது ஒரு ஆண்மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கத்தான் போறேன். அந்த ஆண்மகன் நீங்களா இருந்தா அதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்ல. ஆனா இந்த திருமணம் நடக்கணும்னா சொன்ன சொல் மாறாத வாக்கு சுத்தமுள்ள நீங்க எனக்கு ஒரு சத்தியம் செய்து தரணும். அப்படி நீங்க சத்தியம் செய்து கொடுத்தா இந்த திருமணத்துல எனக்கு பூரண சம்மதம். உங்களை என்னோட மருமகனா அடையிறது என்னோட மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்லி முடிக்கிறாரு செம்படவ அரசன்.
இத கேட்ட சந்தனு மகாராஜா, என்ன சத்தியம் செய்யணும்னு சொல்லு, நீ கேட்கறது கொடுக்க கூடியதா இருந்தா நிச்சயமா நான் கொடுப்பேன், கொடுக்க கூடாததை நீ கேட்டா என்னால நிச்சயமா தர முடியாது அப்படின்னு சொல்றாரு சந்தனு மகாராஜா. அதை கேட்ட செம்படவ அரசன், என் பெண்ணோட வயித்துல பிறக்க போறவன் தான் உங்களுக்கு அப்புறம் இந்த ராஜ்யத்தை ஆளணும், வேறு யாரும் ஆளக்கூடாது. இந்த உடன்படிக்கைக்கு நீங்க ஒத்துக்கிட்டா இந்த திருமணம் நடக்கும், இல்லன்னா நடக்காது அரசேன்னு பணிவாவும் உறுதியோடவும் சொல்றாரு செம்படவ அரசன். இத கேட்ட சந்தனு மகாராஜா ஒரு கணம் ஆடி போறாரு. தனக்கு அப்புறம் தன்னோட மகனான தேவவிரதன் தான் இந்த அஸ்தினாபுரத்தை ஆளணும், அவனுக்கு மட்டும்தான் இந்த உரிமையும் தகுதியும் இருக்குன்னு மிக உறுதியா நம்பினாரு சந்தனு மகாராஜா. அதனாலதான் தன் மகனான தேவவிரதனுக்கு யுவராஜ பட்டம் சூட்டினாரு. இப்போ இந்த செம்படவ அரசர் தன் மகளுக்கு பிறக்க போற குழந்தைக்கு தான் இந்த ராஜ்யத்தை ஆளக்கூடிய உரிமை இருக்கு, அந்த உரிமையை நீங்க தந்தா மட்டும்தான் இந்த திருமணம் நடக்கும் அப்படின்னு உறுதியா சொல்றாரு. இப்போ சந்தனு மகாராஜா என்ன முடிவெடுப்பாரு? தன்னோட விருப்பம் தான் முக்கியம்னு நினைச்சு சத்தியம் செய்து கொடுத்து திருமணம் செஞ்சுக்குவாரா, இல்ல தன் விருப்பத்தை விட தன் மகன்தான் முக்கியம்னு தேவவிரதனுக்காக தன் விருப்பத்தை தியாகம் செய்வாரா? அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.